ஊர்காவற்றுறை புளியங்கூடலில் உள்ள இந்தன் முத்து விநாயகர் என்ற ஆலயத்தில் அண்மையில் திருட்டுச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. நூதனமான முறையில் நகைகள் மற்றும் பணம் என்பன இந்த ஆலயத்தில் திருடப்பட்டிருந்தது. இது குறித்து ஆலய நிர்வாகத்தினரால் ஊர்காவற்றுறை போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் விசாரணைகள் முடக்கிவிடப்பட்டிருந்தன. இந்த நிலையில் போலீசார் மேற்கொண்ட தீவிர விசாரணைகளின் பயனாக அந்த ஆலயத்துக்கு விழாக்காலங்களின் போது வருகை தந்திருந்த பூசகர் ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து திருடப்பட்ட நகைகளின் ஒரு பகுதி போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. விசாரணைகளின் தொடர்ச்சியாக மீட்கப்பட்ட நகைகளுடன் பூசகர் ஆலய பகுதிக்கு கொண்டு வரப்பட்டார். இந்த சந்தர்ப்பத்தில் அதிகளவான மக்கள் ஆலய வளாகத்தில் கூடியிருந்ததால் பதற்றமான ஒரு நிலைமையும் ஏற்பட்டிருந்தது. ஆலய பகுதிக்கு அழைக்கப்பட்ட ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் பொதுமக்களிடமும் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். திருடப்பட்ட பொருட்கள் மீள கிடைத்தமையிட்டு அப்பகுதி மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் காணப்பட்டமையை அவதானிக்க முடிந்தது. இதன் வெளிப்பாடாக புளியங்கூடல் சந்தி பகுதியில் ஒன்று திரண்ட மக்கள் வெடிகொளுத்தி தமது சந்தோஷத்தை வெளிப்படுத்தினர்.